ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இது ஆயத்தமான ஒரு நாள், ஆயத்தப்பட வேண்டிய நாள். நாளை தினத்திலே நம்முடைய பரிசுத்தர் இயேசு கிறிஸ்துவை தேவாலயத்திலே போய் ஆராதிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. அவருடைய வார்த்தையின்படியே நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்க, அற்புதம் செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் அநேக எனது உறவுகளால், நண்பர்களால், சபையார்களால், போதகர்களால், எனது தூரத்து சொந்தங்களால், பந்தங்களால் இப்படி நாம் சேர்ந்து வாழ்கிற உலகமாக இருக்கிறது. இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகத்திலே கூட நம்ம வீட்டில் ஏதோ ஒரு நல்ல காரியங்கள், ஏதோ நல்ல நம்முடைய குடும்பத்தினுடைய காரியங்கள் அல்லது சபையினுடைய காரியங்களை கூட வச்சுங்களேன், ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கு அவங்கள கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது மற்றவர்கள் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அவங்கள அறிந்தவங்க சொல்லுவாங்க, ஆமாம் அவளைய கூப்பிட்ற ரொம்ப வாசனை, அவள் கூப்பிட்ட உடனே வந்துடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ அவனையா கூப்பிட்ற, அவன் கூப்பிட்ட உடனே வந்துடுவான், ரொம்ப வாசனை அவன், என்னது ரொம்ப வாசனை அவன் அப்படின்னு சொல்லுவாங்க. பல விதத்தில் என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஜனங்கள் பிறரை குறித்து தானே சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கேட்டிருக்கிறோம். ரொம்ப வாசனை, ஆராதனைக்கு கரெக்டாக வந்துடுவான் பாரு, அவனை போய் வச்சுக்கிறீங்களே பொறுப்பில் அப்படின்னு சொல்லி சபையில் சொல்லுவாங்க. ஒரு ஊழியத்துக்கு வாடா அப்படின்னு சொன்னாக்கா, ஐயோ அவன் ரொம்ப வாசனை, அவன் உடனே வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன வாசனை வாசனை வாசனை? அல்லேலூயா. உண்மைங்க. அந்த வாசனை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். சில வீட்டிலலாம் குடும்பத்தையே சேர்க்க மாட்டாங்க, உறவுகளை சேர்க்க மாட்டாங்க, தாய் தகப்பனரை சேர்க்க மாட்டாங்க, மாமனார் மாமியாரை சேர்க்க மாட்டாங்க, அதாவது சபையாரை சேர்க்க மாட்டாங்க, சபையில் என்னது ஐக்கியத்துக்குள்ளாக வர மாட்டாங்க. இவங்க இவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நான் சொல்வேன், ஆனால் வாசனையற்ற ஒரு வாழ்க்கை, வாசனை இல்லாத ஒரு வாழ்க்கை. வாசனையாக இருந்தா, எப்பா நீ அவளை கூப்பிட்றத காட்டிலையும் அவங்கள கூப்பிடுப்பா, உடனே அடுத்த டைம் என்னன்னு வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்கிற நடைமுறையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையான ஒரு சத்தியம் இது. அந்த வாசனை நம்மக்கிட்ட இல்லாதனால தான் நம்ம ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறோம். அது நல்லவனோ கெட்டவனோ, நல்லதோ கெட்டதோ, ஆனால் ஓடி வந்து நிற்பாங்க பாரு, உழைப்பாங்க பாரு, செய்வாங்க பாரு. அந்த அந்த காரியத்தில் கர்த்தர் அந்த வாழ்க்கையை கர்த்தர் பார்த்து அவங்கள ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். நாம் என்னதான் பண்ணாலும் சரி, அப்படியே கல் நெஞ்சு போல இருப்போம். ஆனால் வெளியில் பார்த்தா நல்லவங்களை போல இருப்போம். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தா அப்படியே கல் நெஞ்சு போல இருப்போம். அவளைய கூப்பிட்ற, ஐயோ கடவுளே அப்படின்னுவாங்க. சரி, என்ன தான் பாஸ்டர் சொல்ல வரீங்க, முதல்ல அதை சொல்லுங்கள், இதெல்லாம் ஓகே, நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட், நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? உண்மை, சத்தியம். அல்லேலூயா. ஆதியாகமின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் இருபத்தி ஏழாவது வசனம். அவன் கிட்டே போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனை மோந்து வாசனையை மோந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனையை போல் இருக்கிறது. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை ஈசாக்கு தன்னுடைய மகனை அழைத்து மோர்ந்து பார்க்கும்போது, என் அன்பு தேவ பிள்ளை தேவ சமூகத்துக்குள்ளாக அது வயல்வெளியின் வாசனையை போல் இருந்ததாம். கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனை போல் இருந்ததாம். இங்க பாருங்க தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக கடவுளுக்கு விரோதமாக, கர்த்தருக்கு விரோதமாக, தகப்பனுக்கு விரோதமாக இங்கே காரியம் தன்னுடைய ஈசாக்கனுடைய மகன் யாக்கோபு செய்தாலும், ஆனால் அவனை மோர்ந்த பொழுது அந்த வாசனை இருந்ததாம். அந்த வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் ஆஸ் வாசனை போல இருந்ததாம். ஆகையால் தான் அவனை ஆசீர்வதிக்க இந்த தகப்பன் என் அன்பு தேவ பிள்ளை விரும்பி அவனை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நம்மக்கிட்ட அந்த வாசனை இருக்கணுங்க. அந்த அந்த வாசனை நம்மக்கிட்ட இருக்கணும். ஐயோ ரொம்ப வாசனை இது அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு காரியம் இல்லையா? ம் எந்த ஒரு எந்த அளவுக்கு நம்ம மட்டமாக நடந்துக்கிட்டு இருக்கிறோம் அந்த சமுதாயத்தில். தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த வாசனையை நம்ம பெற்றுக்கொண்டால், பெர்க்மன்ஸ் ஐயா கூட பாடுவாங்க பாருங்க, வல்லமையின் ஆவியானவர் என்கிற பாடலில் நான் என்ன பண்ணுவேன், உலகத்துக்கு வாசனையாவேன் அப்படின்னு சொல்லி பாடப்படுகிற ஒரு சரணம் இருக்கிறது. இப்போ நம்முடைய வாழ்க்கையானது மற்றவர்களுக்கு வாசனை வீசத்தக்கதாக இருக்க வேண்டும். அந்த வாசனை வீசத்தக்கதான வாழ்க்கை நமக்குள்ளாக வந்துருச்சுன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்குள்ளாக வரும். பிரியமானவர்களே, இனி வாழ்ந்தது நமக்காக சுயமாக கேவலமாக மற்றவர்களுக்கு விரோதமாக நாம் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இனியாவது மற்றவர்கள் நம்மை கவரத்தக்கதான ஒரு வாசனை உள்ள வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். மற்றவர்களுக்கு நாங்கள் வாசனையாக இருக்க கர்த்தர் கிருபை செய்யும், தடைகளை உடையும், அற்புதத்தை செய்யுங்கப்பா. இதுவரையிலும் கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டோம் ஆண்டவரே.
ஒரு ஈ காக்கா கூட எங்கள் கிட்ட அண்டாத அளவுக்கு ஆண்டவரை சுயமாய் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை உண்டு அப்பா. அதை எல்லாவற்றையும் கர்த்தர் மன்னித்து இனி மற்றவர்களுக்கு வாசனையாவேன் என்று சொல்லி பெர்க்மன் செய்ய பாடின பாடலை போல இந்த வசனத்தை போலவே நாங்கள் வாசனையாக இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. தடைகளை உடைக்கிறோம், கர்த்தர் கிருபை செய்யும். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு சபை ஊழியர்களுக்காக, ஊழியங்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாருக்கும் வாசனையான ஒரு வாழ்க்கை ஊழியம் நடக்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.